ரேய், கோணஜி மொர பிரேவ் சங்கேசா?
தெல்ல பெடிக்கி தொன் வரஞ்சை மினி சியதி கோதி தொன் வரஞ்சி தௌரஸ்னாரா.
ரேய் மாமு, தெல்ல கோதி தொன் நாரா எக தோன்றா?
அத்த சவரா மொர பிரேவ் மீ கோணஜி தெக்கடுஸ் மனிகினு.
ரேய், காய் வைக்கல சத்த பெட்கி தேர் சத்த.
உண்ட நிமு மீ துரஜல் ஒண்டே சங்குன. மீ சாரிய பெடிக்கினு புரா பிரேவ் சங்கரத்தனன்ஹா. ரியதி மெல்லி துங்க சானதிக்கம் மொர பிரேவ் சங்குனாம் லவரஸ். தேவ்ச்சிஸ் மீ அவரி. துமி மொக பிரேவ் கென்னம்னி கொன்னி அவசியம் நீ. ரியதி மல்லி மொர இவர் சார்த்தங்கல் புசிலி மொர கேரக்டர் ஒப்பயத் துமி மொக பிரேவ் கிருவாய். தேலந்து எல்ல பூல் துமி கல்லியதி மீ ஜுக்கு சந்தோஷ்.
பாபு, பாபு, பாபு.
காய்ரா மாமு, ஒண்ட பெடிக்கிகன் ஜிலி தீ பெடிக்கின்கன் அவராசி.
கோன்ரா மொர சிங்கைஜல் வம்பு உச்சையா?
விஜயசாந்தி IPS புசர்த்த ஜவாப் சங்கோரா.
ஏட் சாமண்ணா, அமி கொன்னி தோர சிங்கதிஜல் வம்பு உச்சிரியன்ஹா. அவர பிரேவ் சங்கியோ இக்கசுஸ்.
தெவுச்சி, தீந்தனு ஒண்டே வேலும் எகஜல் பிரேவ் சங்கன்றா?
ஒண்டே வேலுமு பிரேவ் சங்கிரியா. ஹொயர், அமி தினுதனு ஒண்டொண்ட தினிசும் பிரேவ் சங்கிரியா. கலாய்யா?
கலாய், கலாய், ஒண்டதன தோணும் அவைய புரா தொபிரசி.
ஒண்ட தன காய்ரா மெனதி ஹலது முங்கு தவுஸ் மெனி கோதி தோன் வரந்தி திஜிரசி. ஒண்ட தன ஃபூல் தவுஸ் மெனி தோன் வெதுர் அன்னி தக்கடி கல தைத்தி ஜிரசி.
ரேய் மாமு, ஏனா அவரை பத்தி தெளிவுகன் சங்கரிஸ். ஹாயே, அவர தினுதமாம் ஒண்டத்தகம்ல தெக பயணியா.
துர தோணு நஸ்கி சியதி கொல்ல பெட்கிக்ரா ஒப்பாயி. ஹொயத், துர தீந்தமா ஒண்டத்தக மொர சிங்கதி ஓ பாரஸ் மெனரிஸ்.
காயா ஓ பாரிய மெனரிசியா? தெவலுகு மீ சங்கையா, மீ முதுல்ல ஜே துங்க வாய்ப்பு அப்புன ஆரா மெனிகினு ஐ கியாசியா?
ரேய், உவர் ஹவரா ஹகுர் பொண்ணாங்கனோ. துங்க குங்கோ பாரஸ் மெனிகினோ துர தோன ஹதர சங்குத்துவகா.
<laughs>
ஹாயே, ககோச்சி திமிதிதல அசலரியா தெக வத்த கர்த்தக்கலானயா.
ரேய், ஏனு அசரிய சேத்தல பெடிக்கி ஊமெக வேற ரஹை சொஞ்சரா.
தெக வத்த அவுனா ஜேக்காமல பருவனீரா மாமு. ரஹாலந்தும் சசுபோண்டி ஜட அவுனாரா.
ரேய், உனாத்தர் ஹவரா ஓடி. துமி சங்கோ, அங்க தீந்தமாம் கொங்கோ என பைரஸ் மென்றித்தே?
ரோஜா ஃபூல் ஹாதும் தவுஸ் மெந்தி கல தைத்து ஜியதன கோன்ரா?
மிஸ்.
ஆ? தூசியா? மெகி தொகோ பாரஸ் மெனி மெனரிஸ்.
Yes, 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 yes. சுடுவாரா. ஹையே, துமி நிஜமுஸ் மொக பிரேவ் கிரரியா?
ஞானு நீங்களே பிரேமிச்சல்ல, நீங்களோட கேரக்டரே பிரேமிச்சு.
எல்ல பெடிக்கி காய் மெனர்த்தே? மொ கொன்னி இவர் பொடரன்னா.
எல்லே தொகோ இவர் பொண்ணாத்தோலா, என தெக்கடாரிய பிரேவ் மட்டும் கோனரா தொகோ இவர் பொடையே?
தூ காய் மெனர்த்தே?
எல்ல மேல கலாரனியா, ஏன்னா மலையாள் பெடிக்கிரா. காலேஜ் லீவு குச்சி அவர கும்மா அவி சேத்தரா.
ஆ? மலையாள் பெடிக்கியா? வே அவரா ஜெயங்க.
ரேய், போரா காய ஹெடி சொட்டி ஜாரியையா? ஓ பாரஸ் மெனரிசி, பீரி துவின் பாட்டுக்க ஜாராசி.
நீ என அர சமூகம் பெடிக்கிகன் ராய் மெனிகினோ, எக ஹுல்ல ஆஸ்த பொடையோ, மொர பிரேப்லி தெ கடையோ. ஹொயதி என அங்கட சமூகம் பெடிக்கிகன்சே.
தெ ஹால் காய்ரா மாமு, இல்ல காலம் பெடிக்கி அப்பரிய மொட்ட விஷயம்ரா.
ரேய், பூகு வேல பனி பாத் மெல்லி அமிர்த சுனுஸ்ரா லவையே. ரியதி மெல்லி அமிர்த வேற, பனி பாத் வேறரா.
எல்லா தத்துவம் அஸ்கி தொஜல் கோன்ரா புசரியா? தெல்ல பெடிக்கிய செர்க்க மென ஃபல்ஜா தூ ககரா நொக்க மெனரியா?
இசன் ஹீரா மாமு, மீ ஹொராட் கிலியதி அவர சமூகம் பெடிக்கிரா ஹொராட் கெல்லு.
அவர சமூகம் பெட்கிகன் ஹினா தர காய்ரா மாமு? மொக அஸ்கி எல்ல பெட்கி செட்டோ இரேஸ் மெல்லகா ஒண்டே மடாம் அவர வத்தசி கடிதிகின் எக அவர சமூகம் பெட்கிகனு மச்சிதிர உரா.
துங்க அஸ்கி அவர சமூகம் மெனரியா ஒண்ட பத்தஸ்ரா, ரியதி தெல்லேஸ்ரா அவர அட்கலமு.
தூ காய்ரா மாமு மெனரியா?
ஹைரா, அமி அஸ்கி அவுர சமூகம் அவுர சமூகம் மெனிகினு நிஸ்த பத்தா உண்ட ரிய புன்னா தெல்ல சோன் ஜிவி தெகನ್ನ. இந்த மீ அங்குண்ட சமூகம் பெட்கி ஹொராட் கெல்லு சொந்த மொர பில்லனு கேதி.
ரேய், தூ ஒண்டன துசுர சமூகமு பெட்கி ஹொராட் கெல்லஞ்சைரால் கைதி அவுர சமூகமுசு நீத்த ஹொய்யாய் மெனசன் வத்தகரரசி.
நீத்த ஹொய்யாய், நிச்சயம் நீத்த ஹொய்யாய். ஹிந்த மீ ஒண்டே மினி ஹடு சொந்த மொர பை கெல்லை மொர பெஹின் கெல்லை. இசனி மீ ஒண்டேஸ் மீ ஒண்டேஸ் மினி ஹவுடேதி அன்னத்ரான ஆரோ மெங்கான் கொலைகினு ஒண்ட தின்னும் நிச்சயம் ஆரோ சமூகம் அழிஞ்சியாய்.
ரேய், மொன்னும் பிரேவ உடியம்னா எல்ல அஸ்கி சாவனாரா.
ரேய், ஜன மாய் பாவனுகு மொர செங்காடி உஜ பை பெனனுகு மொட்டன் ஹனானுகு இசனி கொங்கி தங்கா சொந்தஸ் தெனாத்த ஒண்ட பெட்காக் பெட்கி ஒண்ட சொந்தஸ் தேரிய எல்ல பிரேவ் மொக நொக்கரா.
இயாள் என்ன பறையு?
இது ஒண்ணுமல்ல, அவந்தியோட அம்மையும் அச்சனும் சகோதரன் சகோதரி இதுபோல் உள்ள எல்லாருடைய சந்தோஷத்தையும் நசிப்பித்து வரும் இ ஸ்நேகம் அவசியம் இல்லான்னு பறஞ்சு.
இக்கலியுகத்தில் இப்படி ஒரு செக்கனோ? நிங்களோட பாஷையில் அத்திரி ஒரு இஷ்டமோ?
ஏனா காய் மெனர்த்த மெனதி துர பாஷா ஹொல துங்க ககைக்கு பிரேவ் மினி புசர்த்த.
ஹாய், இல்ல புலோகர் இக்கேய் சமூகம் இக்கேய் ஜாத் ரியதி மெல்லி கொங்கி தங்க சங்கட் வம்பு தும்பு ஜனாத்த அவுர மெங்கான் மினி கலையத் கொப்பி சொடி தெனாத்த பத்தாமல்லி அங்குட தங்க முன்னு பாத கென்னாத்த ஜிவரிய ஒண்டே சமூகம் அவுர சமூகமுஸ்ரா.
ரேய், தொக மீ கைகி மினி ஹொடித்தரா. அத து வத்தகிரரிய புரா ஐக்கெதி. மீ அவுர சமூகமு பெட்கிகன் உஜதக மொக ஜுக்கு கெனங்கல வரரா.
நிங்களோட மொழியில் நிங்களோட இனத்தோடு என்னையும் ஒரு கூட்டுக்காரியாக்குமோ?
என காய் மெனர்த்த மெனதி எக துமின் துர ஸ்ராடி செச்சுல்நானியா மினி புசர்த்த.
ரேய் மாமு, அத்த து காய்தீரா சங்கத்த வரியா?
ரேய், அவுர சமூகம் அவுர பாஷா சொடி தேனாங்க மெனய ரியதி அன்னத்திர மெங்கான் சங்காடி சல்ல ஹோனா மெனயன்ஹா. எல்ல பெட்கி சர்க்கஸ் மெனதி அமி அஸ்கிதனு சிங்கதிகன் ரியாங்க சிங்கார்கன் பொல்கியாங்க சமத்துகன் ஜீவாங்க சர்க்கசியா.
இவர் மூணு பேரும் நின்ன ஃப்ரெண்டாயிட்டு விசாரிக்கணும். நினக்கு சம்மதமானு? ஓகே.
நிங்களோட பாஷை எனக்கும் படிப்பித்து தருமோ?
என காய் மெனர்த்த மெனதி அவுர பாஷா சங்கிதேனியா மினி புசர்த்த.
மீ மீசி கடி தோஸ்.
தூயா தொர பார்வ சர்க்கனி துப்ரா எக அவுர வத்த சங்கிதன் ஜாரியயா அமைதிகன்ரா. ரேய், அமின் ஏட் வத்தகெல்லேச தூ தேட் வெடிசிலேச காய்ரா சாரியா?
நீ மன்னா தே துதூருமு கோரகன் ஒண்ட பெட்கி சளி அவரிஸ் தெல்ல பெட்கி அவுர சமூகம் பெட்கியா மினிகினோ ஜி புசில.
ரேய்!
CAD, a standalone college for B.Arch, Periyapalayam, Chennai. Indus Finance Limited, property loan, MSME loan, education loan, business loan, vehicle loan, life insurance policy loan, rental discounting, Nungambakkam, Chennai. Saurashtra Group of Institutions, Veerapandi, Theni.
குறும்பட கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். ஈஸ்வரி ER Kumaresan, Chairman, EAVR தொழிலகங்கள், EAV Rangachari and Sons, 14, Juteeswaran Sandhu, Mahal வடம்புக்கி தெரு, மதுரை.
தங்கம்.
வைரம்.
தங்கம்.
வைரம்.
தங்கம்.
சரி, சரி, சரி. ரெண்டுத்தையுமே சௌபாக்யாஸ் ஜுவல்லரியிலேயே வாங்கிடலாம்.